எமது தாயத்திலே மட்டுமின்றி இந்த எமது நாட்டில் ஸ்ரீலங்காவிலே பேசும் பொருளாக போய்கொண்டிருக்கிற விடயம் உலகங்கம் வாழ்கின்ற மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் தெரியும் அந்த அடிப்படையிலே எங்கட தமிழ் கலாச்சார சீர்கேடு சம்பந்தமான விடயத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய விடயம் இருக்குது அந்த விடயத்திலேயும் எங்களுடைய அரசியல்வாதிமார் எவ்வாறு செயல்படுகின்றார்கள் எங்கட தமிழ் மக்கள் கலாச்சார சீர்கேடாக போனால் அவங்களை எவ்வாறு பாதுகாக்கணும் அவர்களுக்கு எவ்வாறு ஒரு அட்வைஸ் பண்ணி அவங்கள ந நல்வழிப்படுத்தணும் என்ற ஒரு விடயம் தெரியாமல் எங்களுடைய அரசியல்வாதிமார் பிற இந்த என்ன சொல்கிற இந்த பிரபலப்படுத்துகிறாங்க பிரபலப்படுத்தி அந்த பிள்ளையோட வாழ்க்கையை இனி ஒரு பெண் பிள்ளை என்று பார்க்காமல் அந்த புள்ளட வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு ஒரு ஈன பிறவிகள் மாதிரி இந்த அரசியல்வாதி ஒரு சிலர் அரசியல்வாதி ஒரு சிலர்னா அந்த அர்ஜுனா என்ன அரசியல்வாதி எல்லாரையும் சொல்கிறேன் இது வரைக்கும் எத்தனை அரசியல்வாதிமார பார்த்துருக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எழுபத்தாறு வருஷங்கள் கடந்த நிலையிலையும் ஒரு பெண்ணை கூட விவேச்சாரத்தில் ஈடுபடுதுன்னு சொல்லி பார்லமெண்டத்திலேயே பொது வழியிலேயே போட்டோவை போட்டு கெய்ச்ச வரலாறு இல்லை இந்த அரசியல்வாதி மாதிரி ஆனால் இந்த அர்ஜனான்ற பைத்தியம் காட்டுற கூத்து எங்கட தமிழ் கலாச்சாரத்துக்கே சீர்கேடாக இருக்குது ஆ இன்றைக்கு எங்கட தேசியத்தில் இருக்கிற கட்டுப்பாட்டில் வளர்ந்த வன்னி நிலப்பரப்பு ஆ எங்கட போராட்ட காலத்தில் எத்தனை விபச்சார பெண்களை நாங்கள் பார்த்துருக்குறோம் ஆ இன்றைக்கு உலகங்குமே விவச்சாரம் நடக்கின்றது கொழும்புக்கு போனால் அங்கங்கே லைசன்ஸ் எடுத்து விவச்சாரம் நடந்தோன் இருக்கு ஏன் கொழும்புக்கு இந்த வவுனியாக்கு எங்கட மக்கள் பர்ம கோட்டில் போகிறாங்க வேலை செய்கிறாங்க ஒவ்வொரு புடவைக் கடை சாப்பாட்டு கடை அங்கே வேலைக்கு போகிறவங்களே இத்தனை பேர் வச்சு பயன்படுத்தி வச்ச சமுதாய சீர்கேடு நடக்குது அது நாங்கள் அறிஞ்சும் ஒன்றும் செய்யலாது என்ன செய்கிறோம் அவங்கள போய் நாங்கள் எங்கட மக்களை யுத்த சூழ்நிலைக்கு இருந்த மக்கள் பர்ம கோட்டில் கணவன் அழந்து இழந்து தனக்கு வாழ்வாதாரம் எதுவும் இல்லாமல் தாங்கள் போய் ஒரு கடையில் ஒரு சம்பளத்துக்கு நிற்கிற நிலைமையில இவ்வாறான செயல்கள் நடக்குது சில பெண்கள் வெளியில சொல்லலாம் சில பெண்கள் சொல்ல அது மான மரியாதை பிரச்சனை குடும்பம் நாளைக்கு தங்கட பிள்ளையில பாதுகாக்கணும் எங்கட வாழ்க்கை தான் சீரழிஞ்சாலும் மட்டும் இத்தனை பெண்கள் அடக்கி வச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு எத்தனை அரசியல்வாதமர் விளங்கி கொண்டும் பேசாமல் இருக்கின்றார்கள் அது வேற விஷயம் ஆனால் இந்த அர்ஜுனான்ற ஒரு பைத்தியம் செய்கிற வேலையால் இன்றைக்கு எங்கட தமிழ் கலாச்சார பெண்கள் இன்றைக்கு முகம் அந்த தற்கொலை செய்கிற நிலைமைக்கு இருக்குது ஒரு புள்ள இன்றைக்கு அவற்ற அக்கா தங்கச்சி அல்லது அவற்றை மனைவி இன்றைக்கு அவர்கள் கல்யாணம் கட்டி இப்போ ரெண்டு ரெண்டாவது மூன்றாவது மனைவி என்று கழிப்பா அந்த மனைவி விடுபட்டு நாளைக்கு அந்த மனைவி ஒரு வேச்சாரத்தில் இப்போ ஈடுபடுறா ஈடுபடலையாண்டு தெரியாது அரிச்சு மனைவி முந்தைய மனைவி ஆனால் அவள் ஈடுபட்டு அவளோட போட்டோட வேறு போடுவாரா பார்லமெண்டத்தில் கழிப்பாரா என்னுடைய மனைவி இந்த ஈடுபடுறா இல்லை என்னுடைய தங்கச்சி வேச்சாரத்தில் ஈடுபடுறான்னு சொல்லுவார் அவ அந்த ஃபுல்ல யூடியூப்பை வச்சு இந்த ப ஏதோ எல்லாரும் கதைக்கிறாங்க தானே மனந்திறந்து கதைக்குதண்டு ஏதோ சைக்கோ மாதிரி கதைக்குது இப்போ கிட்டத்தட்ட சைக்கோ ரெண்டு வெப்பி அந்த பிள்ளை கதைக்குது ஆனால் அந்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன செய்திருக்கணும் அந்த சால்னி என்ற புள்ள வேச்சாரத்தில் ஈடுபடுதா அந்த பிள்ளைக்கு நீ ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுன் அவர்களே உன்னிடம் கேட்கின்ற நாம் புனர்வாழ் அளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நியாயம் என்ற அடிப்படையில் என்ற அடிப்படையில் நாங்கள் மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராடின நாங்கள் மக்களுக்காக பெண் தூக்கி கீறிக்கொண்டு கோட் சூட்டும் போட்டுக்கொண்டு நாய் பால் வாழ்ந்த கத்தலை அங்கே போயிட்டு சம்பந்தம் இல்லாத நாங்கள் மக்களுக்காக நேருக்கு என்று யுத்தம் செய்த நாங்கள் எந்த நேரத்திலேயே எங்களை உயிர் போயிடலாமே வாய்க்குள்ளே குப்பி வச்சு ராணுவ கட்டுப்பாட்டுக்கு தெரிஞ்ச நாங்கள் வாய்க்குள்ள குப்பி வைக்கிறேன் என்று நினைப்பீங்க தேங்கானை குப்பியா இல்லை விளக்கண்ண குப்பியா இல்லை என்ன மண்ணெண்ணெய் குப்பியாண்டு உனக்கு அரிச்சனாக தெரியாது வாய்க்க சைனட் குப்பி சைனட் குப்பி இந்தளவு குப்பியை வாய்க்க வைக்கலாங்க சைனட் குப்பி உள் நடவடிக்கைக்கு இருக்கிறார்கள் இந்தளவு குப்பி சின்ன குப்பி நாக்கு கிளை வைக்கிற அதை கட்டிச்சு எந்த நேரம் இங்கே உயிர் போயிடலாம்னு நாக்கு கிளை வைக்கிற நாங்கள் அப்படி வச்சு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு சிரிஞ்சு நாங்கள் அப் அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் அப்படி உயிரை தியாகம் செய்து எங்க மக்களை மக்களை சமுதாய சீர்காட்டிலேருந்து அரச உயிர் உயிர் இழப்புல இருந்து ம மண் பறை போடுறதுலேருந்து எங்கள தாயை நிலப்பரப்பை எங்கள மக்களை பாதுகாத்து தாய தாய நிலப்பரப்புக்காக பாதுகாவல இருந்த போராளிகள் நாங்கள் எத்தனை சமுதாய சீர்காடெல்லாம் வெளியில் மற்றவனுக்கு தெரியாமல் கணவனை நாங்கள் ஏரியா தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஏரியாச்சேக்க திருவண்ணாமலையில் மூது இல்லை நாங்கள் வயலுக்கு இருந்து வாரம் வயலுக்கு இருந்து அஞ்சு பேர் ஆறு பேர் ஏரியாவுக்கு வாரம் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஏரியாக்குள்ள வரக்குள்ள அப்போ சிறிய வயசு நாங்கள் ஆயுதத்தோட வரக்குள்ள ஒரு ஊருக்குள்ள வந்து ஒரு மரத்து இருக்கல ரெண்டு உருவம் மறையுது நாங்கள் சுடவலிக்கிட்டோம் சொல்றோம் சுடவலிக்கிட்டான் ஆறு மறையிற ஆமியா இல்லை ஆற சரியாண்டு எல்லாம் நீலிம்பூசல்ல இருந்து சுடுறது கண்டு இருக்கக்குள்ள பார்த்தா நாங்கள் அந்த நல்லா குந்திருந்து அவதானிக்கக்குள்ள வந்து ஒரு பொன் தெரியுது ஒரு ஆளும் தெரியுது ஒரு ஊருக்குள்ளே வந்து ஏறக்கிட்டோம் அந்த ஊர் முனையில் கோயில் அங்கால சைட்டில் இருக்க ஒரு வேலி ஓரத்தில் அப்போ ரோட்டுக்கிட்டே ஏறப்புறோம் ஏன்னா ஒழிச்சு ஒழிச்சு நிற்கணும் ரெண்டு ரெண்டு பேர் நிற்கிறாங்களே ரெண்டு வட்டும் நல்லா கிட்ட தவண்டு தவண்டு வந்து பார்த்தா இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் அளவில் வீடு இருக்குது பக்கத்து வீட்டுக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரனும் மனுஷி பிடிச்சிட்டான் சத்தம் கேட்காம பிடிச்ச நாங்கள் குட்டிச்சு போட்டு அவருக்கு தனிசன் எங்களுக்கு பொறுப்பாக அந்த தனிசன் தான் செண்டு அற அரைஞ்சது அவக்கு அரைஞ்சி போட்டு சத்தம் போடாமல் வீட்டை போய் படுத்துருவோணுன்ட்டு அவரை கூட்டி வந்து ஒரு பாலத்தடியில் மல்லிகைப்பூக்குள்ள அதில் வச்சு ரெண்டு மூண்டு சாத்துவ சாத்தி உன்னை இனிமேல் அவங்களோட வளவ பக்கமோ இந்த வார செய ஈடுபடக்கூடான்னு சொல்லி ஃபோன் பண்ணி போட்டு விட்டுட்டு போனாங்க சாத்து சாத்தி அப்போ நாங்களும் பிறகு அப்ப நாங்கள் பிடிச்சிட்டு உடனே இப்படி தொடர் உள்ள நாங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள இயக்கம் இருந்து விசாரிச்சு அவங்களுக்கு அணிச்சு உங்களுக்கு அணிச்சு செய்ய இருந்தால் என்ன நட நடந்திருக்கும் அந்த குடும்பம் செண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கும் கள்ளத்தொடர் பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அந்த அந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும் இந்த குடும்பமும் பிரிஞ்சு இருக்கும் அதான் புலியல் செய்யற வேலை நாங்க மக்களுக்காக போராடுறோம் ரெண்டையும் சமாளிச்சு விட்டுட்டு போனாங்க அதான்டா புலி எங்கட மக்கள் எங்கட பல்ல குத்தி நாங்க மனக்க கூட எங்கட புள்ளையை நீ விவச்சாரம் என்று கொழும்புல விற்கிறாய் அவள் விவச்சாரம் செய்யிட்டு போடு நீ என்ன செய்யிருக்கணும் அர்ஜுனா அவர்களை இந்த அந்த பிள்ளையை காட்டுறோம் மக்களை சிந்தியுங்கள் மக்கள் நீங்க நினைக்க கூட அர்ஜுனா குலைக்குது நல்லதை செய்ய அர்ஜுனா எங்கட சமுதாயத்தை சீர்கட உலகத்துக்கு காட்டுது பன்னி நிலப்பரப்புல விவச்சார பெண்கள் இருக்காங்க உலகத்துக்கு காட்டுது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இந்த புள்ளைய பாருங்க இந்த புள்ள சின்ன புள்ள ஆ சால்னி என்ற புள்ள அந்த புள்ள பொது வழியில நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன் அந்த புள்ளோட வீடியோ போட விரும்பல பாருங்க வடி அம்மாக்களே அந்த புள்ள பயந்துவே நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்குது அது வேற விஷயம் ஆனா நீ அர்ஜுனா டை மடையா அர்ஜுனா நீ படிச்ச முட்டாள் ஒரு சைக்கோடா நீ நீ ஒரு மண் ஒன்னெல்லாம் ஒன்னென்ற ஒரு காவல்துறை போராளியில மகன் என்று சொல்றது நீ பச்சபட்ச சம்பந்தம்ல அந்த அப்பகிச்சு முஸ்லீம் மக்களுக்கும் தவண மக்களுக்கும் கலவரத்தை எடுத்துவிட்டு இருக்கிறேன் இப்ப அதான் தேவை சரி அந்த விஷயத்துக்கு வாரன் அடே அர்ஜுனா ராமநாதன் அர்ஜுனா இம்பராசா நான் கேட்குறேன் நான் புரியதில்லை நீ நேருக்கு நேராக விவாதத்துக்கு நான் வாரேன் கொழும்புல இந்த ஊடகத்துக்கு நான் வரேன் நான் கேள்வி கேட்கிறேன் போராட்டம்ண்டா என்ன அதில் வழி என்ன என்ன அடிப்படை பயிற்சி என்ன அவங்களோட கட்டுப்பாடு என்ன விடுதலை இல்ல கட்டுப்பாடு என்ன ஒழுக்கம் என்ன பண்பாடு என்ன சமுதாயத்துக்கு என்னத்தை செய்கிறாங்கன்னு சொல்லி நான் கேள்வி கேட்கிறேன் ஊடகத்தில் நீவா அந்தளவுக்கு எனக்கு இப்போ தேர்ச்சி பெற்று இருக்குது மண்டையெல்லாம் பிறக்கிது உங்களோட செயல்களை பார்க்க ஆரம்பத்தில் பிடித்தா நானும் திக்கி திணறியும் எல்லாம் ஏரியாவில் ஊடகத்தில் கதைக்க எனக்கே பேருக்கும் கதைக்கலாம் ஆனால் இப்போ உங்களோட எல்லாம் பார்க்க என்ன இன்னும் அறியாத உணர்வும் கோபம் வருது ஆ ஆத்திரம் கோபம் வந்தால் தான் பார்த்த வரும் உண்மை வரும் பட்ட செயல்வரும் பட்ட கஷ்டம் பெறும் வழியில் ஆனவடியா உனக்கு சொல்லுங்க அரிச்சுனா மடியா ஆ நீ அந்த புள்ளையை விற்று பார்லமெண்ட்டில் விசாரணம் செய்து சொல்லி சொன்னா உலகத்தில் இருக்கிற நாடும் பார்க்கறதுலாம் பார்லமெண்டை உறுப்பினர் மக்கள் உங்களுக்கு என்ன சொல்லுவோம் அந்த புள்ளோட வாழ்க்கையை சீரழிஞ்சிட்டு அந்த புள்ளை மன்னிப்பு செல்ல சில நேரம் அந்த புள்ள ஒரு தற்கொலை செய்யிட்டா ஆ எழுதி வச்சுட்டு என்னுடைய சாவுக்கும் பார்லமெண்டை உறுப்பினர் தான் காரணமெண்ட்டு எழுதி வச்சுட்டா உன்னை பிடிச்சி ஆயுள் தண்டனை கொடுக்குறதா அர்ஜுனாட்டை நான் கேள்வி வைக்கும் உன்னை பிடிச்சா ஆயுள் தண்டனை கொடுக்குறதா ஏண்டா சைக்கோ உனக்கு பின்னால் கொஞ்சம் தீம் உனக்கு பின்னால் என்ன என்ன ஒழிப்பு ஊழல் ஒழிப்பு இனி இஞ்சால அனுரை ஒழிக்கிறார் வேறு இஞ்சால ஊழல் ஒழிக்கிற வடக்கில் என்னடா நடக்குது உங்களை இதுக்கு ஆடா வரலாம் அனுப்புனேன் எங்கட சமுதாயம் எங்கட பல்ல கொத்து எங்கட மக்களை கிண்டுறாடா ஊழல் செய்தவன்களை கொண்டு வா அது வேற விஷயம் ஆனா பெண்களை உனக்கு உன்னுடைய புள்ளையா இருந்தா அந்த சால்னியை நீ செய்த மாதிரி வேச்சாரத்தில் ஈடுபடுதாண்டு பப்ளிக்க படித்து அந்த புள்ளட போட்டோவை போட்டு அந்த புள்ளட வாழ்க்கையை சீரழிச்சு போட்டாயிடா இப்படி உண்ட உன்னுடைய புள்ளைக்கு செய்வா உண்ட அக்காக்கு செய்வா உண்ட தங்கச்சிக்கு செய்வா இல்ல உண்ட அக்காட பிள்ளைகளுக்கு செய்வா மருமக்களுக்கு செய்வியா அல்ல உன்னுடைய மனைவிக்கு செய்வியா உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தான் சொல்லி என்ன நீ அறிவாய் உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தான் கற்பு நீ வந்தாய் அறிவாய் கென்பஸில் படிக்க வைக்கவே இங்கே படிக்க வைக்கவோ இல்லை பலியில் இருக்கக்கோ இல்லை வீட்டில் இருக்கக்கோ யாரோடையும் போய் வந்தால் என்னென்று நீ அறிவாய் ஆ உன்னோட அம்மா நான் கேட்குறேன் கேள்வி ஆ நான் யாருக்கு பிறந்தாண்டு அப்பாண்டு சொல்லி சொல்றாங்க அதே மாதிரி என்னுடைய அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் அதையே மாதிரி தான் உன்னுடைய நீ யாருக்கு பிறந்தண்டு உன்ன அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் உனக்கு அரிச்சுனா அம்மடியா உனக்கு சொல்றேன் ஆனை அப்படியே பேச்சாரம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட மக்களை விற்க தேவையில்லை நீ சரியா நீ செய்திருக்க வேண்டிய வேலை என்ன காரணம் வந்துட்டு சொல்லித்தன்னா அந்த புள்ள சால்னி இப்படி ஒரு பிரச்சனை வந்து உனக்கு ஒரு பார்ல உனக்கு பார்லமெண்ட்டை போகிறதுக்கு உனக்கு மக்களோ யாரோ உனக்கு தகவல் தந்தால் நீ என்ன செய்யிருக்கணும் நீ பார்லமெண்டை உறுப்பினர் பல லட்சக்கணக்கான காசு உனக்கு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு நீ உடனே வாகனத்தை எடுத்து அந்த இடத்துக்கு போய் ஒரு நாலு பேரோட போய் அந்த பிள்ளையை கூப்பிட்டு ஜவா அம்மாண்டு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கணும் எப்படி அட்வைஸ் பண்ணியிருக்கணும் அம்மா நீ ஒரு தமிழ் பொம்பளை அதே மாதிரி ஒரு இளம் புள்ள அதே டைமில் நீ அறியாமல் இப்படியெல்லாம் ஊடகத்தில் கழிச்சு யூடியூப்பில் வருமானத்துக்கு என்னத்துக்கும் நீ என்ன மனம் திறந்து கழிச்சு வாரான செயல் ஒழுக்க செயலான செயல்கள்லாம் கதைக்கிறதால எங்களை தமிழ் சமுதாயத்துக்கு சீர்காட்டில் வருது மாதிரி எங்களை தமிழ் சனத்தை தான் எங்களை தமிழ் மக்களை இழிவாக நினைப்பாங்க உலகம் மக்களும் ஆனவடியா நீ இதில் மீண்டு வரணும் வாறான செயல்பாடு யூடியூப்லேயே டிக்டாக்லேயே ஃபேஸ்புக்லேயே போட வேணாம்மா உனக்கு என்ன பிரச்சனை வாழ்வாதார பிரச்சனை சிக்கலாக என்ன காரணம் என்ன கஷ்டம் நீ என்னத்துக்காக இப்படி சமுதாயம் வேற வேற மாய ஆம்பளையர் வந்து போற வீச்சாரமெண்ட் கதைக்கிறாங்க என்ற பிரச்சனையை நீ அறிஞ்ச உடனே இல்லோகம் எனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை அடி கஷ்டம் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை சும்மா சம் சனன் கதைக்குது நான் இப்படி யூடியூப்ல போடுற வழியா நான் கொஞ்சம் அழகா வழியா சின்ன வழியா இன்னும் புறாமையிலையும் கதைக்குதுன்னு சொல்லி அந்த புள்ள சொல்லியிருக்கும் சொல்லியிருந்தா நீ என்ன செய்யிருக்கணும் நீ உன்னிட்ட காசு இருக்குதான எத்தனை ஆயிரம் பேர் காசு எனக்கு இந்த அம்மா ஒரு லட்சம் காசு ஒரு கோழி கூட்டை கட்டு பத்து கோழி எடுத்த வள ஒரு ஆடை வாங்கு இருபத்தையாயிரம் ஒரு ஆட்டை வாங்கு நீ வள யூட்டி பெய்யும் போடு கை வீட்டுக்குள்ளே பலவுக்குள்ள ஒரு கைத்தொழில ஏதாவது ஒரு முளாய கண்ட கத்தரி கண்ட ஒரு கொஞ்சத்தை பெய் ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு வாழ்வாதாரத்தை செய் என்னுடைய என்னால் இயன்ற பங்களிப்பு ஆனால் என்னுடைய தமிழ் சகோதரி என்றபடியாக நான் இதை செய்திட்டு போகிறேன் நீ செய்திருந்த அரிஜுனா நீ கட்டிக்காரன் நீ உண்மையான பாராளுமன்ற உறுப்பினர் நீ உண்மையான படித்தவன் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் புலிகள் அப்படின் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன் அப்படி விட்டுட்டு கதைக்கிறாய்டா மடையா அரிச்சுனா அங்கே போய் பார்லமெண்ட் வந்து வேச்சாரம் பண்ணிட்டு கதைக்கிறாய்டா உண்டு அம்மா வரந்தா நீ கதைப்பியா அப்பா என்ன உண்டு சோகரமாக இருந்தி இப்படி கதைப்பியா உண்டு அம்மா எனக்கு வருது ஆத்திரம் எனக்கு இப்ப இல்லை இப்போ எனக்கு எத்தனை பேர் ஹோல் பண்ணி சொல்லிட்டாள் அண்ணா பாருங்க அண்ணா மூலெல்லாம் வெளிநாட்டில் இருந்து இப்படி சொன்னாங்க இம்பராசன் வெனக்கொரு லைஃப் விடுங்கண்ணா இந்த மடையனுக்கு ஒரு லைஃப் விடுங்கண்ணா வெனக்கொரு யூடியூப்பில் கதை லைஃப் இல்லை உனக்கு ஊடகத்தில் நான் இப்போ போட்டி விடுப்பேண்ணா இங்கே இருந்தே சூரியனுக்கு சக்திக்கு ஆ ஒரு மடையன் சொல்லி லூசன் எனக்கு மடையன் என்ற வழக்கம் அதா உள்ளா அந்த சுடுதண்ணி ஊத்தப்படுது மனோ மனோ கணேசன் அதா உள்ள அதுல மட்டையை பேசக்கூடாது அந்த வசனம் வந்துட்டு அதனால முக்கா அர்ஜுனா அப்ப கொஞ்சம் சிந்திச்சு செயல்பாடு அர்ஜுனா சரியோ போய் மன்னிப்பு அந்த பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் காசு விடு அந்த பிள்ளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் காசு கொடுத்து பகிரங்கமா நீ ஊடகத்துல சொல்லு அந்த பிள்ளையே நான் தவறான கண்ணோட்டத்துல இப்படி காய்ச்சிட்டேன் என்னுடைய சகோதரம் என்று நினைச்சா அவருக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு நான் ஒரு வழியை அமைச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லி சரி பரிகாரத்தை தேடு இந்தியா கை கமிஷனர் ஒரு ஆளை நான் கொழும்புல சந்திச்சு கண்டியில கதைக்கு அப்படித்தான் சொன்னேன் இந்தியா கை கமிஷனருக்கு நான் நேர சொன்னேன் ஒருவனை சந்திச்சு நாங்கள் ஒன்பது பேர் போனாங்க பத்தொன்பது நான் சொன்னேன் ஆகும் எங்க மக்கள் முள்ளிவாய்க்கல்ல ஒரு லட்சத்துக்கு மேல் மக்கள் கொல்லப்பட்டதுக்கும் எங்க போராளிகள் நிற்கிறதுக்கும் இந்த இந்த நிலைமை எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு வந்ததுக்கும் காரணம் முதல் காரணம் இந்தியா கேட்டுக்கொள்கிறீங்களான்னு கேட்டா இந்தியா கைக்கும் நேரே அப்ப பக்கத்துல இந்த குலமணி அவங்கவங்க எல்லாம் என்ன சொல்லுகிறாங்க பயந்து போயிட்டாங்க நான் சொன்னேன் இந்தியா தான் முதல் காரணம் எங்க மக்கள் அழிவுக்கு இந்தியாவை இயக்கத்தை உருவ முழு இயக்கத்தையும் உருவாக்குனது இந்திரா காந்தி இருக்க இன்னைக்கு ஒரு சாதாரணமான ஒரு ராஜீவ் காந்திக்காக ஒரு தனி தனிநபருக்காக ஆயிரக்கணக்கான ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொல்ல வச்சதுக்கு காரணம் இந்தியா என்ன சொல்லிடலாம் என்னென்ன உண்மையை உண்மை என்று கதைக்கிறோம் நாங்கள் என்ன நாங்கள் புலிகள் எங்களுக்கு தெரியும் பலி அப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு எங்களுக்கு செய்யணும் இந்தியா நிறைய செய்யணும் எப்படி எங்கள மக்களை பொருளாதாரத்தில் கட்டி எழுப்பணும் போராளிகளுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கணும் தான் கதைச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது கடையில் கொரோனா வந்துட்டு நாம் கைத்தொடனே எல்லாம் செய்கிற ப்ரொபோசல் கொண்டு வர சொன்னவங்க என்னென்ன செய்யணும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூறு நூறு போராளிகள் தொழில் வாய்ப்பை உருவாக்க வலிக்கிட்டாங்க அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா கடைசி டைம் வந்துட்டு கோட்டபாய ஆட்சியை பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு நிலைமை மாறிட்டு அதே தான் இப்போ சொல்றேன் அப்போ இந்தியா கிட்ட நான் கேட்ட கல்வி நீங்கள் செய்த துரோகத்துக்கு நீங்கள் செய்கிற பரிகாரம் எங்களுக்கு முன்னாள் போராளிகள் பன்னிராயிரம் பேருக்கும் தொழில் வாய்ப்பை உருவாக்கணும் வடக்கு கிழக்குல பொருளாதார தொழில் பேட்டைகளை உருவாக்கி தரணும் எங்களோட அண்டு அதே மாதிரி அர்ஜுனா நீ செய்த அந்த பிள்ளைக்கு செய்யற பரியார பரிகாரம் நீ அந்த பிள்ளையை விவச்சாரி என்று சொல்லி பார்லமெண்டம்ல உலகத்துக்கே வித்திருக்கிறாய் அந்த பிள்ளைகிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டி நீ செய்கிற பரிகாரம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் காசை கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஒரு வீட்டில் ஒரு கைத்தொழில பழக்கு செய்ய சொல்லி போட்டு வா அதுதான்டா நீ உண்மையான ஒரு தமிழ் மகன் பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்தால் செய்கிற கடமடா அது அதை விட்டு விவச்சாரம் என்றார் அவங்க பேர் தான் பிடிச்சி பிடிச்சி போட்டவர் எத்தனை பேர் தான் விவச்சாரம் கொடியாட்டி பறக்க இதால் கூட நாட்டில் பன்னியில் வடக்கு கிழக்கில் மேல் மாகாணத்தில் கண்டுபிடிச்சி சொல்ல பார்ப்போம் எத்தனை பேர் பேச்சாரம் இது ஒரு இளைய பிள்ளை ஏழை இன்றைக்கு வெள்ள அண்ணன் தம்பி நானாக இருந்துன்னா உன்னை விடுவேன் நாடா ஆ உண்ட அக்கா தங்கச்சிட்ட படத்தை எடுத்து போட்டுருவேன் இப்படி இன்னும் அப்படித்தான் செய்யும் நான் அண்ணன் தம்பியாக இருந்தால் அவளுக்கு ஒழுங்கான அண்ணன் தம்பி இல்லை ஒழுங்கான ஒரு சப்போர்ட் இருக்குமெண்டா விடுவானுங்களா ஆ இந்த பிள்ளைட மோத்தை பார்த்துட்டு நீ சொல்லன் ஆ அந்த புள்ள ஒரு தமிழ் புள்ள ஏன்னா அது வன்னி நிலப்புற பிள்ளை வளர்ந்த புள்ள என்ன சரி அந்த பிள்ளை அறியாமையில் செய்தான் உனக்கு முன்னுக்கு உனக்கு முன்னுக்கு வேச்சாரம் செய்தவளா பல பேர் சொல்லுவான்டா ட்ரைவ் பண்ணுவான் ஒரு பெண்களில் ஒரு படுவார் அந்த புள்ளையே ட்ரைவ் பண்ணுவான் கதைப்பான் பேசுவான் நாலு பேர் கதைச்சா சொல்லுவான் நாலு பேரோடையும் படுக்கிறன்றுவான் ஆனால் பெண்கள் வந்து தான் விரும்பினா மட்டும்தான் அவன் நல்லவன கட்ட தான் மனசு வச்சா மட்டும்தான் போவாள் அதுக்காக நாலு பேரும் டிரைவ் பண்ணிவிட்டு அவனே கதையை கட்டி விட்டுவான் தானே வச்சிருந்தேன் தானே வச்சிருந்தேன் விளங்கிட்டா அதான்டாண் பழக்கம் அவன் சொல்றான் பார்லமெண்டத்தில் உனக்கு ஒரு கடைசி மன்னிப்பு அர்ஜுனா அவர்களுக்கு கடைசி மன்னிப்பு நான் தொடர்ந்து கதைப்பேன் அந்த பிள்ளைக்கு இந்த சால்னி என்ற பிள்ளைக்கு ஒரு வேண்டுகோள் அந்த பிசுவலில் இருக்கிற அன்பான சகோதரி எங்களுடைய சகோதரி சால்னி அவர்களே புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புள்ளி கட்சியின் செயலாளர் நாயம் இன்பராசிய நான் சொல்கிறேன் என்னுடைய நம்பர் வந்து யூடியூப்பில் அங்கே ஃபோர்கன் நீங்கள் இருந்த ஃபேஸ்புக்லையும் இருக்குது என்னோட தொடர் ஒழுங்க கீம ரைஸ்க்கு போங்க கீம ரைஸுக்கு போய்ட்டு என்ன பேச்சாரம் சொல்லி இப்படி இதைவிட்டு எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை அப்படித்தான் இருந்து என்ன நான் தற்கொலை செய்கிறேன் நிலைமைக்கு வேறு மன உளைத்தல் ஆக்கிட்டேன் எனக்கு வாழ இயலாது நான் இந்த தற்கொலைக்கு காரணம் அரிச்சுணான்றதை சொல்லுங்க சொல்லி எனக்கு இதுக்குரிய மான நஷ்ட வழக்கு தர என்ன போட்டு எனக்கு மான நஷ்ட வீடு இழப்பு தரணும் என்று சொல்லி கேளுங்க கீமன் ரைட்ஸ்ல போய் கீமன் ரைட்ஸ் கூட கோர்ட்ஸுக்கு போங்க இல்லாட்டி எனக்கு கோல் அடுங்க நான் கீமன் ரைட்ஸ்ல இருக்கிற ஜால் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் நம்பர் தார் ஒரு லோயரையும் பிடிச்சி தாரம் அந்த சாலினி சௌதரி உங்களுக்கு மீண்டும் சொல்றேன் சௌதரி இந்த அர்ஜுனாக்கு எதிராக அவர் பழக்க போடுங்க போய் இந்தாருங்க சௌதரி போடுங்க நான் நம்பர் தாரன் லோயரை பிடிச்சி தாரன் போய் பழக்க போடுங்க மான நஷ்ட வழக்கு அது போட்டிங்கன்னா கட்டாய நீதிபதி நிச்சய நீதிபதி பேச்சார்ந்த நடந்தா கூடாத பெண்களை மறைக்கணும் முதலாவது அவளுக்குரிய தேவையை செய்து கொடுக்கணும் விளங்கிட்டேன் அவளை ஒரு பத்து புள்ளையில வச்சு வேச்சாரத்துக்கு கூட்டி கொடுத்து அப்படி இப்படி காட்டி கொடுத்தா அது பரவாயில்ல தண்டை புள்ள தானே ஏதோ ஜூட்டி பிள்ள ஆவாசமான கதையில கழிச்சா அது வேச்சாரமா சரி பொலிசு போறான் ஆமி போறான்டா அது வேச்சாரமா என்னடா கதை என்னடா இதுக்கடை ஒன்னு பார்லமெண்டம் அனுப்புன மட்டையா அரிஜுனா இதுக்கடை நீ ஒரு படிச்சு நீ நீ பட்டு முட்டாளுதான் நீடா அப்ப பாரு இன்றைக்கு வரைக்கும் நீ சாவச்சரி விவகாரத்துக்கு ஒரு முடிவு எடுக்காத ஒரு ஒரு கோமாளி அரிச்சுனா சாவச்சரி விவகாரத்தில் எத்தனையோ வைத்தியரை நீ குற்றம் சொன்னாய் சத்தியமூர்த்தி உட்பட இன்றைக்கு வரைக்கும் அதை நிரூபிக்க தெரியாத நீ பொருள் குற்றச்சாட்டு பொருள் நிரூபிக்க தெரியாத பொய் வைக்கிறாள் தான் நீ ஆனா கட்டாய நீ பரப்பு துண்டுவாய் மகனே சட்ட ரீதியா உனக்கு நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும் நீ எல்லாருலையும் போய் விளையாடணுமா என்ற ஒரு நாளைக்கு உனக்கு சிங்களவன் உனக்கு ஆப்பாடிச்சு உன்னை ஜெயிலுக்கு போடுவான் அது மக்கள் ஏன்னு சொன்னா நீ முழுக்க பொய் குத்தை சாட்டு வைக்கிற இல்ல இல்ல ஏண்டா பொய் குத்தை நீ முதல் சாவச்சரி நிர்வாக பிரச்சனையே வெளியில கொண்டு அதுக்கு அதை கதை பார்லமெண்ட் அதுக்குரிய தீர்வு எடுத்து முதல் கொடுமுதல் சரி அந்த ஜூட்டிப்பாளர் கிருஷ்ணா பத்தி கிடைச்சா அது ஓகே அது ஒரு அவன் இப்படி உழைச்சி கொண்டிருக்கான் இப்படி கிண்டல் கேலி தமிழ் சமுதாயத்தை ஒரு சீர்கேடு கொண்டு வரான் எங்கட சமுதாயத்தை ஒரு இழிவாக கொண்டு வரான் சமுதாயத்தை மதிக்கிறான் இல்லை கேலி செய்கிறான் எங்களை தமிழ் சமுதாயத்தை அவனுக்கு தமிழ் வாசிக்க தெரியான்றான் அப்போ தமிழ் கலாச்சாரமே தெரியாம பழகுறான் அவ்வாறு நினைவருக்கு வெளிநாட்டில் உள்ளவங்க காசை கொடுத்து தமிழ் கலாச்சாரம் தெரியாத தமிழ் வாசிக்க தெரியாதவன யூடியூப்ல வளர்க்கிறாங்க சொல்லி நீ பார்லமெண்டத்தில் கழிச்சா அவனுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்குற அது ஓகே அது வெற்றி ஆனால் நீ ஒரு பொம்புல பிள்ளை அந்த ஒரு பொம்புல பிள்ளையை கேவலப்படுத்தி நீ இப்படி செய்திருக்கேடா நீ நீ எவ்வளோ எனக்கு எத்தனை பேர் எடுத்து கோல் பண்ணி கேட்டாங்களே தெரியுமா நான் சொன்ன கட்டாயம் கதைக்கிறேன் நிச்சயமா ஊடகத்தில் சில நேரம் கதைக்கிறேன் நான் உனக்கு அர்ஜுனா ராமநாத அர்ஜுனா அவர்களை மீண்டும் இந்த பதவி ராமநாதன் அர்ஜுனாக்கு ராமநாதன் அர்ஜுனாக்கு பின்னால் இருக்கிற அந்த ஊழல் அனுப்பு அந்த அனுப்பு இந்த அனுப்பு தேசிய தலைவருக்கு மட்டும் தான் எல்லாரும் பயப்படுவாங்க மீண்டும் இவங்க மரியாதைக்கு பயப்பட மாட்டாங்க வெட்டிக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க ஊழல பிழை செய்கிறவங்களை வெட்டு புத்துக்கு பயப்பட மாட்டாங்க ஆனா அது இனி இல்லை இனி ஒரு காலத்தில் ஆயுதம் தூக்க போறதும் இல்ல நீங்கள் எல்லாம் செய்த துரோகம் தான் எங்களை கொண்டு வீதியில விட்டுருக்கு நாங்கள் புலிகள் நீங்க எல்லாரும் சேர்ந்து காட்டு கொடுத்து கூட்டி கொடுத்து எங்களை ஆகிட்டீங்க எல்லாரும் சேர்ந்து எங்கட அடையாளத்தை வச்சு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறீங்க புலியல் அடையாளத்தை வச்சு ஆனால் இன்றைக்கு கடைசா புலிகள் அடையாளத்தை வச்சு அரசியல் செய்த மட்டும் இல்லை எங்களை மக்களையும் வந்து மட்டும் நிற்கிறீங்க எத்தனை விவேச்சாரத்தோட நாங்கள் தடுப்பில் இருக்க வேலிப்பட்டம் தடுப்புல புருஷன்மார் தடுப்புக்கு ஆட்டோக்காரனோட தூக்கு போட்டான் நிலக்கூளத்தில் ஒருவன் தெரியுமா அப்ப அத கூட பப்பளிக்கப்படத்தில் என்ன காரணம் சமுதாய சீர்கேடு அதெல்லாம் யுத்தத்தில் நடந்த சம்பவங்கள் அப்ப நாங்க எத்தனை போராளிகள் எத்தனை வழிகளை தாங்கி நிற்கிறோம்னு தெரியுமாடா பேர் சொல்லி நாங்க போட்டோயும் போட்டு போட்டா சரியா நீ பேர் சொல்லி இருக்கலாம் உதாரணத்துக்கு இப்படி ஒரு இடத்துல இப்படி நடக்குது அந்த புள்ளை திருத்தி கொள்ளணும்னு சொல்லி ஒரு சும்மா போட்ட வை போட்டு வேச்சாரம்னு சொல்லி போடு உண்டை பொஞ்சாதியை போடு இல்லாட்டி உண்ட சௌரத்தை போடு போடுவாங்க நிச்சயம் இந்த ஜூட்டிப் இந்த லைஃப் ஆக்ரௌண்ட் கட்ட உன்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆளை போடுவாங்க போடக்கா இப்போ வலிக்கும் உண்மையா அந்த அவங்க வேச்சாரத்தில் ஈடுபடாட்டி அடையே போட்ட வந்திருக்கேன் அப்போ பிளங்கு வலி இந்த இந்த நேரில் வந்து சால்னி என்ற சகோதரிக்கு நேரடியாக நீங்க ஹிமரசில் அணி என்னுடைய மான நான் பாலயலாத அளவுக்கு சாமன அரிச்சனா என்பவர் வந்து என்ன விவச்சாரி என்று சொல்லி உலகெங்கும் பப்பளிக்கப்படுத்தியிருக்கிறார் ஆனவடியா இதால் எனக்கு மன உளச்சலாக இருக்குது இதுக்குரிய நீதி நான் அடி நிற்கிறேன் நீதியும் தந்த எனக்குரிய மான நசர்டு வழங்கணும் என்று சொல்லி கோர்ட்ஸில் வழங்க போடுவார் சகோதரி சால்னி அவர்களை அதே மாதிரி இந்த யூடியூப்பை பாக்கிறவங்க அனைவரும் சாலினிக்கு போகக்கூடிய மாதிரி சியாவன்னுங்க அதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பிள்ளத்திலேயே தாயத்தில் இருக்கிறவங்க சிந்திங்க எங்கிற மக்கள் எங்களை பல்ல குத்தி நாங்கள் மனக்கிறில்ல எங்களை மக்கள் புல விட்டா நாங்கள் திருத்துறோம் நாங்கள் நாங்கள் உனக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லி நாங்களே கண்ணால கண்டு போட்டு செண்டு குடும்பத்துக்கும் செண்டு பெருங்கு விட்ட நாங்கள் நீயும் பாய் பேசக்கூடாது நீயும் போகக்கூடாது நீ மேல்வங்கட வீட்டை நீ போக்கூடா இவங்கட வீட்டை நீ போகக்கூடா ரெண்டு போட்டு செரியாவிட்டு இன்றைக்கும் வந்த குடும்பம் பாலுது எங்கட கண்ணுக்கு அதான்டா இயக்கம் அதை பப்ளிக்க நாங்கள் பப்ளிக்கப்படுத்தி மக்களை சீரழிக்கலாது அதான் உண்மை என்று சொல்லி இதில் சொல்லிக்கொண்டு